இங்க நிகழ்ச்சி போட்டதெல்லாம் உங்களுக்காக, உங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும், உங்க வரலாறை தெரிஞ்சுக்கணும்னு தான் போட்டிருக்கு. ஏன்னா நீங்க யார் யார் பின்னாடியே போயிட்டு இருக்கீங்க. அடுக்கு மொழியில வசனம் பேசினா அவன் முன்னாடி போயிட்டு இருக்கீங்க, சினிமாவில் நடிச்சா போயிட்டு இருக்கிறீங்க. ஆனா அதை விட முக்கியம், நாங்க உங்க படி நீங்க படிக்கணும், உங்க பிள்ளைகள் படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும்னு
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் வித்து பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏன் நாம தனியா ஒதுக்கீடு கேட்கிறோம்? வன்னியர்கள் ஏன் கேட்கிறோம்? ஏன் கேட்டோம்? முதல்ல தமிழக அரசு சொல்லுது, இன்னைக்கு வன்னியர்கள் இருபது விழுக்காடு எம்பிசியில பன்னெண்டு பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க, பதிமூணு பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க. இப்படி பொய்யான செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு பொய் அது, துரோகம் அது. நான் அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே உயர் காவல்துறை பொறுப்பில் இருப்பவர்கள் நூத்தி ஒன்பது பேர். டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி, இந்த டாப் போலீஸ் ஆபீசர் நூத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க. அதுல எத்தனை வன்னியர்கள் இருக்காங்க தெரியுமா? ஒன்னே ஒண்ணு. இதை விட ஒரு சமூக அநீதி கிடைக்குமா? இருக்குமா? நடக்குமா? தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம், சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி தமிழ்நாட்டில் வன்னியர் சமுதாயம். ஆனால் நூத்தி ஒன்பது காவல்துறை உயர் அதிகாரியில ஒரே ஒரு வன்னியர் இருக்கின்றார் என்றால் யாரு செஞ்ச தப்புங்க அது? இதுல முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் எம்பிசின்னு உருவாக்கி இந்த முப்பத்தாறு ஆண்டு காலத்துல தகுதியானவர் ஒருத்தர் கூட ரெண்டு பேர் கூட உங்களுக்கு கிடைக்கலையா? தமிழ்நாட்டில் இந்திய ஆட்சி பணியில முன்னூத்தி இருபத்தி ஆறு பேர் இருக்கிறாங்க ஐஏஎஸ்ல. இவங்க அரசாங்கம் சொல்ற கணக்கு வன்னியர்களுக்கு பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் கிடைக்கிறதுன்னா எவ்வளவு வந்திருக்கணும்? கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருக்கணும் தமிழ்நாட்டுல இந்த சமுதாயத்துல. ஆனா எவ்வளவு பேர் தெரியுமா இருக்கிறாங்க? வெறும் பதினாலு பேர் இருக்கிறாங்க. அந்த பதினாலு பேர்ல பதிமூணு பேர் ப்ரொமோட் ஐஏஎஸ் ப்ரொமோஷன். சுதந்திர இந்தியாவில எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்த பிறகுதான், அதாவது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது, எழுபத்தி ஐந்து ஆண்டு சுதந்திரம் அடைந்த பிறகுதான் முதல் முதலாக ஒரு வன்னியர் சமுதாயத்தில் தமிழ்நாட்டில் டைரக்ட் ஐஏஎஸ் அதிகாரி வந்திருக்கிறார்.
இதை விட ஒரு சமூக அநீதி நடக்குமா? கிடைக்குது. தமிழ்நாட்டு நடந்துட்டு இருக்கு. Seventy five years post independence, the first direct I A S officer இந்த கம்யூனிட்டி தமிழ்நாட்டில். அப்போ முதலமைச்சர் என்ன செய்யணும்? அதுக்கு இவ்வளோ மோசமா இருக்கிறாங்களே இந்த சமுதாயம், சமுதாயத்தை எப்படி வழி நடத்துவது, எப்படி முன்னேற்றுவது திட்டமிட்டு இருக்கணும். ஏன்னா இந்த சமுதாயம் உங்களை அப்படியே ஓட்டு போடுது, உங்களை அப்படியே நம்புது. ஆனா அதை பற்றி முதலமைச்சருக்கு எல்லாம் கவலைப்படுற மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு நான் இந்த சமுதாயத்தை மட்டும் நான் சொல்லல, நான் தமிழ்நாட்டில் உள்ள இதே போன்று இருக்கின்ற அனைத்து பின்தங்கிய சமுதாயம், அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட சமுதாயத்திற்காக இங்கே நாங்கள் கூடியிருக்கின்றோம். தீர்மானத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. இங்கே நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்துகின்ற நோக்கமே தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர்கள் உள்ளிட்ட அனைத்து பின்தங்கிய சமுதாயங்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு மட்டுமல்ல, நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே நாங்கள் கூடியிருக்கின்றோம். அதுல இன்னொரு தீர்மானம் பார்த்திருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் என்ன செய்யணும், அடித்தளம் என்ன செய்யணும்? இந்த சமுதாயத்தினுடைய இந்த மாநாட்டுடைய முக்கியமான கோரிக்கை, தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள். மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கின்றோம். காரணம், எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால கோரிக்கை அது. நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக எத்தனையோ பிரதமர்களை ஐயா அவர்கள் நேரிலே சந்தித்தார்கள். ராஜீவ் காந்தி அவர்களை, பிறகு வி பி சிங் அவர்களை, பிறகு வாஜ்பாய் அவர்களை, பிறகு மன்மோகன் சிங் அவர்களை, பிறகு நரேந்திர மோடி அவர்களை பல முறை சந்தித்து அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து இப்பொழுது மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இந்த வெற்றி நம் ஐயாவுக்கு கிடைத்த வெற்றி இது, நம் ஐயாவுக்கு கிடைத்த வெற்றி இது. ஆனாலும் மத்தியிலே எடுக்க முடிவு செய்து விட்டார்கள். ஆனா நம்ம ஆளு எடுக்க மாட்டாரு. நம்ம ஆளு எப்ப எடுக்க போறாரு? எடுப்பாரா? என்னப்பா நான் மட்டும் பேசிட்டு இருக்கேனா? தமிழ்நாட்டுல எடுப்பாரா முதலமைச்சர்? தெளிவா இருக்கிறீங்களா? எடுக்க போறது கிடையாது. ஆனா நம்ம எடுக்க வைப்போம். வைக்க முடியுமா? முடியுமா? சரி, நான் கேட்கிறேன், எவ்வளோ காலமா எங்களை வந்து கெஞ்ச வைப்பீங்க நீங்க? நாற்பத்தஞ்சு வருஷமா ஐயா அவர்கள், நான் சொன்னேன்ல, எத்தனையோ முதலமைச்சரை பார்க்கிறார், எத்தனையோ பிரதமரை பார்க்கிறார். எதுக்கு பார்க்கிறாரு? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடு, இந்த பிள்ளைங்களுக்கு வேலை கொடு, எங்களை சுயமரியாதையோட வாழ விடு. எவ்வளவு காலமாயா கெஞ்ச வைப்பீங்க எங்களை?
சரி, எனக்கு ஒரு ஆசை இருக்கு. என்ன ஆசை? நம்ம இவ்வளவு காலமா மனு கொடுத்துட்டு வரோம், இனி நம்ம மனு வாங்குகின்ற சமுதாயமாக மாற வேண்டும். முடியுமா? முடியுமா? நீங்க நினைச்சா நடக்கும். நீங்க நினைச்சா நடக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எல்லா அதிகாரமும் அவரிடம் இருக்கிறது, எல்லா அதிகாரிகள் இருக்கின்றார்கள், நிதி இருக்கிறது, எல்லாம் இருக்கு. ஆனா மனசு மட்டும் இல்ல அவருக்கு. ஒரு கணக்கெடுப்பு நடத்தினா தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை தீரும். உங்ககிட்ட நாங்க ஹைடெக் சிட்டி கேட்கல. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்றால் எல்லாம் மாலும் கட்டிட்டு, டைடல் பார்க் கட்டிட்டு, hitech city, intellectual city, road பெருசா போட்டுவிட்டு, ஏர்போர்ட் பெருசா கட்டிக்கிட்டு அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. இதுதான் வளர்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியா நான் பார்க்கல. வளர்ச்சினா அதை சுத்தி வாழ்கின்ற மக்கள் முன்னேறி இருக்க வேண்டும், முன்னேற வேண்டும், படிக்க வேண்டும், வேலைக்கு போகணும். பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங்லாம் அது வளர்ச்சி கிடையாது அது. ஆனால் இதைத்தான் முதலமைச்சர் அவர்கள் அதை நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு ஏன் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்? முதன்மை காரணம், தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு இந்த இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது. இந்த உடவு இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை தடை செய்ய வேண்டும் என்று. இந்த இடஒதுக்கீடு பெறுவதற்கு ஐயா உள்ளிட்ட நீங்கள் எல்லோரும் எத்தனை போராட்டங்கள் செய்தீர்கள். அது மட்டுமில்ல, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஒன்பதாவது அட்டவணையிலே, அரசியல் சாசன ஒன்பதாவது அட்டவணையிலே மிக சிரமத்திற்கு பிறகு நம்ம இடஒதுக்கீடை பாதுகாப்பு அளித்தார். கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் நடந்தது, டெல்லியில நடந்தது, பார்லிமெண்ட்ல. எவ்வளவு பெரிய வேலை செய்தார். என்னை பொறுத்தவரை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய சாதனையாக நான் பார்க்கின்றேன். ஆனால் அந்த இடஒதுக்கீடுக்கு இன்று ஆபத்து வந்திருக்கிறது. இதை பற்றி ஒரு துளியும் கவலை இல்லாத நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வரப்போகுதுன்னு தெரியல, வந்ததுன்னா முடிச்சிடுவாங்க. ஏன்னா கணக்கு இல்லை நம்ம கிட்ட. அது மட்டுமில்ல, இன்னைக்கு நான் முதலமைச்சரா இருந்தேன்னா பொறுப்புக்கு வந்து முதல் நாள் என்ன பண்ணிருப்பேன், தமிழ்நாட்டுல எல்லா சமுதாயங்களும் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் காஸ்ட் சர்வே செஞ்சிருப்பேன். எல்லா சமுதாயம். இதுதான் நல்ல நிர்வாகி செய்கின்ற வேலை. இது ஏன் செய்யணும்? அப்போதான் எல்லாமே முன்னேற்ற முடியும். எல்லோருக்கும் எல்லாம் என்று சும்மா பேசினா போதாது, கிடைக்காதவர்களுக்கு கிடைக்க வேண்டும். இதற்காகத்தான் இங்கே நாம் கூடியிருக்கின்றோம். ஒரு உதாரணம் நான் சொல்றேன். தமிழ்நாட்டில் முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள் இடஒதுக்கீட்டால் பயன்பெறுகிறார்கள். முன்னூத்தி எழுபத்தி ஏழு சம பட்டியலின மற்றும் பழங்குடி மக்களுக்கு பத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. இதில் கிட்டத்தட்ட நூத்தி பதினாலு சமுதாயங்கள் பயன்பெறுகிறார்கள். பட்டியலினம் பாத்தீங்கன்னா எஸ்சி ஷெட்யூல் காஸ்ட் பாத்தீங்கன்னா மூன்று பெரிய பிரிவுகள், ஆனால் உட்பிரிவுகள் எழுபத்தி ஆறு பேர் இருக்கிறார்கள். அதே போன்று பழங்குடி இனத்தை சார்ந்தவர்கள் ஒரு விழுக்காடு தான் இடஒதுக்கீடு, ஆனால் அவர்கள் முப்பத்தி நான்கு பிரிவுகள் இருக்கிறார்கள். அப்படி இந்த முப்பத்தி நான்கு பிரிவிலே வெறும் நாலு பிரிவு தான் எல்லா இடத்தையும் எடுத்துட்டு போகுது. மீதி முப்பது பிரிவுகள் கிடைக்கல. இது எப்படி நீங்க தெரிஞ்சுப்பீங்க? யாருக்கு கிடைச்சது யாருக்கு கிடைக்கல எப்படி தெரிஞ்சுப்பீங்க? கணக்கெடுப்பு நடத்தணும், சர்வே நடத்தணும். கேட்டா முதலமைச்சர் கேட்டா எனக்கு அதிகாரம் இல்லைங்கோ. தெலுங்கானாவுக்கு அதிகாரம் இருக்கு, ஆந்திரா நம்ம அமைச்சர் வந்திருக்கிறார் இங்க, ஆந்திராவில கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் அதிகாரம் இருக்கு. கர்நாடகாவில நடத்தி முடிச்சிட்டாங்க, ஒரிசாவில நடத்திட்டு இருக்கிறாங்க, பீகார்ல நடத்தி முடிச்சிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் அதிகாரம் இருக்கு. நம்ம முதலமைச்சருக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? சட்டமன்றத்துக்குள்ளேயும் வெளியிலையும் ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள். உங்களுக்கு என்ன தயக்கம் இந்த கணக்கெடுப்பு நடத்தின? இல்லாதவருக்கு கொடுக்க வேண்டும், அதுதானே எங்களுடைய கொள்கை, அதான் உங்க கொள்கையும் கூட. அதே போன்று எம்பிசியில இன்னைக்கு நூத்தி பதினைந்து சமுதாயங்கள் இருக்கிறது. இந்த நூத்தி பதினைஞ்சு சமுதாயத்தில் எந்த சமுதாயத்துக்கு கிடைக்கலன்னு எப்படி தெரியும் ஐயா உங்களுக்கு? எந்த சமுதாயம் எல்லா இடத்தையும் எடுத்துட்டு போறாங்கன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? எத்தனையோ சமுதாயத்திற்கு எம்பிசியில ஒரு இடம் கூட கிடைக்கல. அது ஒரு கணக்கு. மற்றொரு கணக்கு இருக்கிறது. எம்பிசியில நூத்தி பதினஞ்சு சமுதாயங்கள் இருக்கிறது. இதில் நூத்தி பதினாலு சமுதாயம் ஒட்டுமொத்தம் அவங்களுடைய மக்கள் தொகை கணக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஆறு புள்ளி எட்டு விழுக்காடு தான். மொத்தமா சேர்ந்தா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில ஆறு புள்ளி எட்டு விழுக்காடு. ஆனால் ஒரு சமுதாயம், வன்னிய சமுதாயம் மட்டும் நீங்க கணக்கெடுப்பு நடத்தி பார்த்தீங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்புல பதினான்கு புள்ளி ரெண்டு விழுக்காடு. அது பழைய கணக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு விழுக்காடு மக்கள் தொகையில கணக்கு. ஆனால் வன்னியர்களுக்கு நான் சொன்னேன்ல, நூத்தி ஒன்பது காவல்துறை உயர் அதிகாரியில ஒருத்தர் தான் வன்னியர்னா இதுல இருந்து என்ன தெரியுது? இவங்களுக்கு ஏதோ படிப்பும் இல்லை, வேலையும் கிடைக்கல, எல்லாம் கூலி வேலை.
கேரளாவில ஈழவர் சமுதாயம், தமிழ்நாட்டில் வன்னியர்கள் போன்று கேரளாவில் ஈழவ சமுதாயம் மிக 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 பின்தங்கிய சமுதாயம். இந்த சமுதாயத்தில் நம்முடைய மருத்துவர் ஐயா போன்று அங்கே நாராயண குரு அவர்கள் தோன்றினார். அந்த சமுதாயத்தை திரட்டி போராட்டங்கள் நடத்தினார்கள். இன்னைக்கு கேரளாவில ஈழவ சமுதாயத்திற்கு தனியாக பதினான்கு விழுக்காடு இடஒதுக்கீடை அந்த அரசு வழங்கியிருக்கிறது. பதினான்கு விழுக்காடு. அவர்களும் நம்ம போன்ற பதினெட்டு இருபது விழுக்காடு அங்கே மக்கள். அது மட்டுமல்ல, கேரளாவிலே எந்த சமுதாயம் இரண்டரை விழுக்காட்டுக்கு மேல் இருக்கிறதோ அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு அங்கே கேரளாவில் கொடுக்கிறார்கள். எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். சமூக நீதி பத்தி பேசினா போதாது. நான் தந்தை பெரியாருடைய வாரிசு, தந்தை பெரியார் எங்க தாத்தா, இது சமூக நீதி மண் மண்ணுன்னு பேசிட்டு இருக்கீங்களே, ஒன்று மண்ணாங்கட்டியும் கிடையாது. இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. இதான் நாங்க கோரிக்கையா வச்சிருக்கிறோம். இங்க கணக்கெடுப்பு நடத்துங்க, இல்லாதவருக்கு கொடுங்க. ஏன் இன்னொன்னு நான் சொல்றேன், ஒரு படி மேல போறேன். நீங்க கணக்கெடுப்பு நடத்துனீங்கன்னா ஓபன் காம்படிஷன், முன்னேறிய வகுப்பினர் இல்ல, அதுல யார் பின்தங்கி இருக்கிறா அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது சலுகைகள் கொடுக்கலாம், நலத்திட்டங்கள் கொடுக்கலாம், கடன் கொடுக்கலாம் அவர் முன்னேற்றுவதற்காக. இதற்கு எப்படி தெரியும்னா கணக்கெடுப்பு நடத்தணும். இந்த கணக்கெடுப்பு யாரு வேணா நடத்தலாம் ஐயா. இந்திய நாடாளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார்கள். இந்திய மக்கள் தொகை புள்ளிய விவரம் புள்ளியியல் சேகரிப்பு சட்டம், Indian Statistical Act two thousand eight. இந்த சட்டத்தின்படி இந்தியாவிலே மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், மாநில அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கணக்கெடுப்பு நடத்தலாம், ஏன் பஞ்சாயத்து தலைவர் கூட கணக்கெடுப்பு நடத்தலாம். ஒரு பஞ்சாயத்து தலைவர் இந்த சட்டத்தின் கீழ் அவர் பஞ்சாயத்துல எத்தனை வீடு இருக்கு, அந்த வீட்டுல என்ன வீடு, கூரை வீடா கல்லு வீடா, அந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், அவர்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த மொழி எந்த இனத்தை சார்ந்தவர்கள், அவங்க படிச்சிருக்கிறாங்களா, பட்டதாரி இருக்கிறாங்களா, அவங்க வீட்டுல கழிப்பறை இருக்கிறதா, மின்சாரம் இருக்கிறதா, சைக்கிள் இருக்குதா, பைக் இருக்குதா, நிலம் இருக்குதா, இந்த எல்லா கணக்கெடுப்பு ஒரு பஞ்சாயத்து தலைவர் எடுக்கலாம். ஆனா நம்ம முதலமைச்சர் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கோ, எங்களுக்கு அதிகாரம் போய் சொல்கின்ற ஒரு முதலமைச்சர் பாக்குறீங்களா? எதுக்குங்க பயம் உங்களுக்கு? ஆனா ஒண்ணு நான் சொல்றேன், ஆனா கலைஞர் இன்னைக்கு இருந்திருந்தேன்னா நான் ஒரே கையெழுத்துலாம் யோசிக்க மாட்டார். கணக்கெடுப்பு நடத்தி கிடத்தி எல்லாருக்கும் என்ன, எல்லாருக்கும் நாங்க கேட்கறது எங்களுக்காக நாங்க கேட்கல, கிடைக்காதவங்களுக்கு நாங்க கேட்கிறோம். ஏன்னா இந்த சமுதாயம் அப்படிப்பட்ட சமுதாயம், உங்களுக்கு எல்லாம் சோறு போடுற சமுதாயம். நான் உங்களுக்குன்னு சொன்ன இந்த நேரலை மூலியமாக பார்த்து கொண்டிருக்கின்ற மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் நான் சொல்றேன். நான் நீங்க இந்த மக்கள் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாட்டு மக்கள் சோறு சாப்பிட முடியாது. இந்த மக்கள் மட்டும் இல்லைன்னா, இங்க இருக்கின்ற மக்கள் மட்டும் இங்க இல்லைன்னா வீட்டுல நீங்க நிம்மதியா வாழ முடியாது. ஏன்னா உங்க வீடு கட்டி கொடுக்கறது இந்த சமுதாயம் தான். உங்களுக்கு சேத்துல நின்று உங்களுக்கு சோறு போடுறது இந்த சமுதாயம் தான். நீங்க கார்ல ஹாயா ரோட்ல போறீங்கல்ல, அந்த ரோடு போடுறது இந்த சமுதாயம் தான். உங்களை மானம் மானத்தை காப்பாத்துறது, நீங்க போடுற ட்ரெஸ் போடுறீங்கல்ல, அந்த பருத்தியை விளைய வைக்கிறது இந்த சமுதாயம் தான். பெயர்பட்ட ஒரு பெரிய சமுதாயம் இன்னைக்கு கூலி வேலையில கஞ்சியோ கூழோ குடித்து கொண்டு குடிசையில் வாழ்ந்து கொண்டு படிப்பறிவு இல்லாமல் மதுவுக்கு அடிமையாக இருக்கின்ற சமுதாயம். நீ வேலை கொடுத்தனா இந்த பிள்ளை ஏன் மது கடைக்கு போக போறான்? நீ வேலை கொடுத்தனா ஏன் இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாக்க போறான்? வட தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் விற்பனை ஓஹோ. காரணம், பிள்ளைங்களுக்கு வேலை கிடையாது, படிப்பு கிடையாது. இதை உருவாக்குங்கள் உருவாக்குங்கள் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் கெஞ்சிட்டு இருக்கார் ஐயா. நாற்பத்தைந்து ஆண்டு காலம் கெஞ்சிட்டு இருக்கிறார் ஐயா. எவ்வளவு ஆழமாக கெஞ்ச வைப்பீங்க எங்களை நீங்க? நீங்க எல்லாம் முடிவு பண்ணா போதும், கட்சியெல்லாம் பார்க்காதீங்க. வரும் காலம் நம் காலம், அந்த முடிவை நீங்க எடுங்க. என் தம்பிகள் என் தங்கைகள், நீங்க முடிவெடுத்தா போதும். யார் யாரோ பின்னாடி போ போறீங்க, போவாதீங்க. வாங்க, எங்கள் பின்னால் வாங்க, இந்த அண்ணன் பின்னால் நீங்க எல்லாம் வாங்க. உங்களுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். மாவீரன் குருவை போன்று நான் உங்களுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒட்டுமொத்த என் சொந்தங்கள் எல்லாம் வாருங்கள், என் பின்னால் வாருங்கள். உங்களுக்கு நான் படிப்பு நான் வாங்கி தருகின்றேன், வேலை வாய்ப்பை உருவாக்குகின்றேன். நாம் ஆள வேண்டும், ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. இந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கல்ல, எப்படி வாழ்ந்த மக்கள் நாம், இந்த மண்ணை ஆண்டவர்கள், இந்த பூர்வ குடி மக்கள் நாம், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம். இந்த மண்ணை காப்பாத்தினோம். இந்த இந்த மண்ணுக்காக எத்தனையோ ஏரிகளை வெட்டினோம். வீராணம் ஏரியிலிருந்து, செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து, மதுராந்தகம் ஏரியிலிருந்து, ஆர் எஸ் மங்கலம் ஏரியிலிருந்து, வெல்லிங்டன் ஏரியிலிருந்து எல்லா ஏரியும் வெட்டியது யாரு? என் பாட்டன். என் பாட்டன் பூட்டன் இந்த மண்ணை பாதுகாத்து, காடை வளர்த்து, மரங்களை நட்டு இந்த மண்ணை செழுமையாக ஆக்கிய என் பாட்டன் பூட்டன் பூர்வக்குடி மக்கள் நாம் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். ஆனால் இவங்க வந்தாங்க, கோமணத்தை புடுங்கினாங்க, நிலத்தை புடுங்கினாங்க, விவசாயத்தை அழிச்சாங்க, எல்லாத்தையும் நம்மள நாசமாக்கி கூலியாக ஆக்கி மதுவை கொடுத்து நம்ம குடியாரனாக மாத்தி.
இதுதான் இவர்கள் செய்தது. அதனால்தான் நாங்க சொல்றோம், இனி ஒரு மாற்றம், ஆட்சி மாற்றம் வேண்டும், நாம் ஆள வேண்டும் என்ற என் தம்பிகள் தங்கைகள் உங்கள் மனதிலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் மனதிலே அதை ஒலிக்க வேண்டும். ஆம், இனி நம்முடைய காலம், நாம் ஆள வேண்டும் என்ற அந்த எழுச்சி உங்கள் மனதிலே வர வேண்டும். இன்னொன்று, இப்பொழுது இந்த தீர்மானம் ஒன்று படித்தோம். அதில் தனியார் துறையிலே இடம் தனியார் துறையிலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று. தனியார் துறையில இடஒதுக்கீடு வேண்டும். எதுக்கு வேணும்? ஏன்னா ஒரு காலத்துல மத்திய அரசுல முப்பத்தி ஆறு லட்சம் வேலை வாய்ப்பு இருந்தது. ஆனா இன்னைக்கு அது இருபத்தி ஆறு லட்சமாக குறைந்திருக்கிறது. பத்து லட்சம் குறைஞ்சிடுச்சு. எப்போ? கடந்த பதினஞ்சு பதினஞ்சு ஆண்டுகள்ல. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டுல தமிழ்நாட்டுல பன்னிரெண்டு லட்சம் அரசு வேலைகள் இருந்தது. இன்னைக்கு அது எட்டு லட்சமாக குறைந்தது. வேலை இல்லை, அரசு வேலையே கிடையாது. அது இல்லாம தமிழக அரசு என்ன செய்யறாங்கன்னா, இந்த group D, group C and group D இதை ரெண்டுத்தையும் எல்லாமே அவுட் சோர்ஸ் பண்ணிடுறாங்க, தனியார் மயமாக்கிட்டாங்க. அவங்களுக்கு இந்த ஒப்பந்த முறையில வேலை வாய்ப்பை உருவாக்கி அந்த ஒப்பந்த முறையில அதுல ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு தான் கிடையாது, காசு வாங்கிட்டு அவங்க வேலையை சேர்த்துடுறாங்க. அதனால இனி எங்களுக்கு தனியார் துறைகளை இடஒதுக்கீடு வேணும். இந்த சட்டத்தை இயற்றணும். அரசுல வேலை இல்லை எங்களுக்கு. அதே போன்று தமிழக அரசு ஆட்சி வருவதற்கு முன்பாக நீங்கள் ஒரு சத்தியம் செய்தீர்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தனியார் துறையிலே தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு அங்கே வேலை வாய்ப்பிலே நாங்கள் ஒதுக்கீடு ஒதுக்குவோம் என்று சொன்னீர்கள். இன்னைக்கு வரைக்கும் நடக்கும். அது ஒரு பக்கம். அடுத்தது நாங்கள் சொல்வது ஒரு உதாரணம், ஏதாவது ஒரு அரசு திட்டம் நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள் என்றால் அந்த அரசு திட்டத்திலே நம்முடைய மக்களுடைய நிலங்களை பிடுங்கி அவர்களை அச்சுறுத்தி குண்டர் சட்டத்திலே போட்டு அவர்களை சிறையில் அடைத்து அவர்களுடைய இடங்களை பிடுங்கி கொண்டிருக்கின்ற அரசு தமிழக அரசு. இனி அதை நடக்காது, நடக்க விட மாட்டோம். அதாவது நான் ஆட்சியில இருந்தோம்னா, நம்ம ஆட்சியில இருந்தா, நான் முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஒரு உதாரணம், என்னுடைய ஆசை சென்னையிலுக்கும் கன்னியாகுமரிக்கும் ஒரு பத்து வழி சாலை போடணும். சென்னைக்கும் கன்னியாகுமரிக்கும் பத்து வழி சாலை, கிரீன் ஃபீல்டு. அது எப்படி நான் செய்வேன்னா, நிலத்தை நான் போய் விவசாயிடம் கேட்பேன், ஏன்னா இது அவசியமானது என்று கேட்டு அந்த விவசாயி நிலத்தை கொடுத்தாங்கன்னா அந்த விவசாயிய இந்த திட்டத்திலே ஒரு பங்குதாரரா நான் சேர்ப்பேன்.
ஒரு ஸ்டேக் ஹோல்டர். ஸ்டேக் ஹோல்டர்னா அந்த நிலம் எவ்வளவு கொடுக்குறாங்களோ அந்த திட்டத்திற்கு அவங்களும் பங்குதாரர், ஷேர் ஹோல்டர். அவங்களுக்கு மாதம் மாதம் அவங்க பேங்க்ல போய் பணம் போய் சேரும். இந்த டோல்கேட்ல கலெக்ட் பண்றான் பாரு காசு, எவ்வளோ கோடி கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி, அதுல மூணுல ஒரு பங்கு கொடுத்து நிலம் கொடுத்த விவசாயிக்கு மாசம் மாசம் போய் சேரும். அப்ப என்ன பண்ணுவான் விவசாயி? விவசாயத்துல நட்டம் எடுத்துக்குங்கன்னு சொல்லப்போம். இதுதான் முறையானது. ஏன் இப்போ பரந்தூர் விமான நிலையம் ஐயாயிரம் ஏக்கர் எடுக்கிறீங்க, அதுல கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூறு ஏக்கர் விவசாய நிலம், தனியார் நிலம். அது அந்த விமான நிலையத்துல அங்க இருக்கின்ற விவசாயிகளை பங்குதாரரா சேருங்க. ஏன் அவங்களை நீங்க அகற்றுறீங்க? ஏன் அது அதானி அம்பானி மட்டும்தான் அது கொடுக்கணுமா? அதுக்கு முதலாளி அதானி அம்பானி மட்டும்தான் இருக்கணுமா? ஏன் அங்க இருக்கிற விவசாயிகளும் அந்த விமான நிலையத்துக்கு முதலாளி ஆக்குங்க, அவங்களுக்கு பங்கு கொடுங்க, ஷேர்ஸ் கொடுங்க, அவங்களுக்கு மான மரியாதையோட வாழ வையுங்க. இதைத்தான் செயல்படுத்த வேண்டிய இவ்வளோ திட்டம் இருக்கியா, எங்க கிட்ட எவ்வளோ திட்டம் இருக்கு, ஆனா அந்த அதிகாரம் தான் கிடையாது. நீங்க மட்டும் நினைச்சு அந்த அதிகாரத்தை நீங்க மட்டும் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சிங்கப்பூருக்கு நிகராக எங்களால் மாற்ற முடியும். அது எங்களால் மட்டும்தான் முடியும், நம்மால் மட்டும்தான் முடியும், வேற யாரால முடியாது, யாரும் தெரியாது. ராத்திரி ரெண்டு மணிக்கு என்னை எழுப்பி கூப்பிட்டா, எழுப்பிட்டு ஏய் தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை இருக்கு, ராமநாதபுரம் மாவட்டத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னா ரெண்டு மணிக்கு நான் சொல்லுவேன், நான் ராமநாதபுரத்துல இந்த பிரச்சனை, இந்த இந்த தீர்வு, அந்த பிரச்சனைக்கு தீர்வு, அந்த ராமநாதபுரத்துல இந்த ஒன்றியத்துல இந்த பிரச்சனை, இல்ல ஆர் எஸ் மங்கலம் ஏரியில இந்த பிரச்சனை, இப்படி எல்லாம் என்னால சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உள்ள என்னென்ன பிரச்சனை இருக்கிறதோ அத்தனையும் எங்களால சொல்ல முடியும். பிரச்சனை மட்டுமில்லை, அதற்கு என்ன தீர்வுன்னு சொல்ல முடியும். அதுதான் நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம். ஆக தமிழக மக்களே, எங்களுக்கு ஒரு வாய்ப்பளியுங்கள். சமுதாயத்துக்கு நான் கேட்க, சமுதாயத்துக்கு மட்டும் நான் கேட்கல, சமூக நீதிக்கு ஒரு வாய்ப்பளியுங்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி, உண்மையான சமூக நீதியை நாங்கள் நிலைநாட்டுவோம். போலியான சமூக நீதி இப்ப இருக்கின்ற போலியான சமூக நீதி போன்று கிடையாது. காரணம், அதில் நாங்கள் ஊறியவர்கள், எங்கள் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஊறி இருக்கின்றார்கள். இந்தியாவிலே கிட்டத்தட்ட நினைச்சு பாருங்கள், இந்தியாவிலே நூறு கோடி மக்கள் பயன்பெறுகின்ற இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். நூறு கோடினா எப்படி நான் கேட்பீங்க? ஓபிசி ரிசர்வேஷன் அது இருபத்தி ஏழு பர்சன்ட். இதே போன்ற எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் மத்தியில மருத்துவ படிப்பில் அதுல இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு ரிசர்வேஷன். ஆக கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள் பயன்பெறுகிறார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள்.
ஆக இதையெல்லாம் மாற்றி அமைக்க நாம் எல்லோரும் இன்று இனி வரும் காலத்திலே ஒன்று கூடுவோம். மீண்டும் சொல்கின்றேன், என்னுடைய அன்பு அண்ணன் காடுவெட்டியாருடைய அன்பு கனவு அது, ஆசை கனவு அது. நாம் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டும். அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தோம், எப்படி வீழ்ந்தோம், இன்று எப்படி இருக்கின்றோம், இதை நீங்கள் ஒவ்வொருவரும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் மனது வைத்துக் கொண்டு அது வரும் காலத்திலே நாம் எல்லோரும் ஒன்றாக இணைவோம். இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பார்க்காதீங்க, வாங்க இந்த அண்ணன் அன்புமணி பின்னால் நீங்கள் எல்லோரும் பாருங்கள், உங்களுக்கு விடிவு நிச்சயமாக உங்களை முன்னேற்றுவது என் கடமை, என்னுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன். ஆக இந்த எழுச்சி உரை, ஐயாவுடைய எழுச்சி உரை இருக்கிறது. ஐயா பேசணும், நீங்க எல்லாம் இங்க வந்திருக்கிறீர்கள். என்னுடைய ஒன்னே ஒரு வேண்டுகோள், நான் இந்த மாநாடு நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசமா எனக்கு தூக்கம் இல்லை. இன்னைக்கு ராத்திரியும் நான் தூங்க போறது கிடையாது. ஏன்னா நீங்க எல்லாமே நீங்க பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்க. அந்த செய்தி வந்த பிறகுதான் நான் எனக்கு தூக்கம் வரும். அது வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க பத்திரமா எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியான முறையில நீங்க போங்க. நான் மற்ற தலைவர்கள் போன்று கிடையாது. நீ அத்து மீறு, அது செய், இதை செய்யல நான் சொல்ல மாட்டேன். நீ அமைதியா இரு, படி, படிச்சு வேலைக்கு போ, வேலைக்கு போய் உன் குடும்பத்தை காப்பாத்த, அப்புறம் கட்சிக்கு வா. இதான் என்னுடைய என்னுடைய நோக்கம். என்ன, ஒரு என் தம்பியோ தங்கையோ ஒரு வழக்கு கூட நீ வாங்கக்கூடாது. ஒரு வழக்கு, எந்த பிரச்சனைக்கும் நீ போவாதையா. ஐயா உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறாரு, அதுல படிச்சு வேலைக்கு போ. அதுதான் நோக்கமே, நம்முடைய நோக்கமே அதுதான். அதற்காகத்தான் இங்கே நம்ம கூடியிருக்கிறோம். அதனால நீங்க பத்திரமா நீங்க போங்க. அதுக்கு பிறகு நானும் வரேன், ஒவ்வொரு கிராமமா நான் வரப்போறேன் உங்களை சந்திக்க. நான் உங்களை தேடி, உங்கள் வீடை தேடி, நான் இல்லத்தை தேடி நான் வர இருக்கின்றேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மாநாடை மிக சிறப்பாக இந்த திடலை ஏற்பாடு செய்த நம்முடைய action king A K Murthy, Thirukkochur ஆரம்பம் உள்ளிட்ட இங்க எத்தனையோ பேர் இங்க இருக்கிறாங்க, மேடையில இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஏன் நில்லுங்களா கொஞ்ச நேரம். லோக்கல் லோக்கல் நிர்வாகிகளா இவங்களுக்கு ஒரு கை இந்த கைத்தட்டல் கொடுத்து இவ்வளோ கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா எங்க இரவு பகல் இந்த வெயில்ல போட்டு எவ்வளோ வேலைகள், இந்த பிரம்மாண்டமாக மாநாடு. உங்களுக்கு எல்லாம் நன்றி நான் தெரிவிக்கிறேன். நான் இந்த மாநாட்டின் சார்பில் நன்றி தெரிவிக்கிறேன். நம்முடைய என்னுடைய அன்பு அண்ணன், பாசத்துடைய அண்ணன் சி ஆர் பாஸ்கரன் அவர்கள் எங்க இருக்கிறார் அவர்? ஆஹ் கை அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா அவர் வந்து அவர் வந்து இது வரைக்கும் இருபது மாநாடுகள் அவர் நடத்தியிருக்கிறார்.
இன்னைக்கு இதுக்கு இந்த மாநாட்டுல இந்த மாநாட்டையும் நடத்துறான்னு அவரே எல்லாம் சேர்ந்து உட்காரு உட்காரு நடத்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இங்கே நம்முடைய சுந்தர் நவீன் அவர்கள் டீம், பிரிசிஷன் டீமுக்கு என்னுடைய நன்றிகளை நேரத்தில் தெரிவிக்கின்றேன். எல்லாத்துக்கும் மேல நான் காவல்துறைக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிக்கின்றேன். காவல்துறை மிகப்பெரிய ஒத்துழைப்பு தந்தது, மிகப்பெரிய ஒத்துழைப்பு தந்தது. ஐஜி, எஸ்பி ஸ்பெஷலா சொல்றேன் நான். அப்புறம் டிஎஸ்பி பாவம் அவரு எங்க பார்த்தாலும் சுத்திட்டு இருந்தார். எல்லாத்துக்கும் காவல்துறையில அவ்வளோ பேரும் எங்களுக்கு பாதுகாப்பு அளித்து உங்கெல்லாம் உங்களை ரொம்ப நாங்கள் சிரமப்படுத்திட்டோம். உங்களுக்கு நன்றிகள் இந்த மாநாட்டை சார்பில் தெரிவித்து உங்களை பத்திரமா போங்க, ஜாகிரதையா போங்க. ஐயா இப்போ எழுச்சி உரையாற்றிருக்கிறார். ஐயா முடிச்ச உடனே நீங்க எல்லாமே அமைதியான முறையில பத்திரமா போய், அப்போதான் எனக்கு இந்த செய்தி எல்லாம் வீட்டுக்கு போனோம்னு செய்தி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தூக்கம் வரும். அதனால நீங்கள் எழுச்சியாக இருங்கள். நாம் வெற்றி பெறுவோம். இனமே எழு, உரிமை பெறு. நன்றி.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.